துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒருபோதும் நம்பக்கூடாத இரண்டு ராசிகள். நீங்க எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலுமே இந்த இரண்டு நபர் உங்க மனசுல காயத்தை ஏற்படுத்திடுறாங்க. வெளியே பாசமா நடிச்சு உள்ளதான் மறைஞ்சிருக்கு அவங்களுடைய துரோகம். என்ன நடந்தாலுமே நீங்க எடுக்கிற ஒரு முடிவு அதுலதான் உங்களுடைய ஃபியூச்சரையே மாத்தும். இது யாரு, ஏன் இப்படி, இந்த பதிவை முழுமையா கேளுங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சுக துக்கம், மகிழ்ச்சி இகழ்ச்சி, இன்பம் துன்பம், இது மாதிரி வெற்றி தோல்வி, இது மாதிரி மாறி மாறி வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். உங்க வாழ்க்கையே எதிர்மறையா இப்படியா அப்படியா அப்படின்னு நடந்துகிட்டு இருக்கிறதே துலாம் ராசி அன்பர்களுக்கு தான். ஒவ்வொரு நாளுமே இன்னைக்கு நகருமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, நம்ம போறோம், இது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு இந்த டபுள் கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவுதான் பெரிய அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, எவ்வளவோ பெரிய ஆளா இருந்தாலுமே சரி, துலாம் ராசி அன்பர்களுக்கு டபுள் டைம்ல போய்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்கள் யார் யார்கிட்ட நீங்க கவனமா இருக்கணும், எந்த இரண்டு ராசிகள் கிட்ட கவனமா இருக்கணும். எல்லாராலையுமே உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும், உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஆனா உங்களுக்குன்னு எதிரியாகவும் இருக்காங்கல்ல. உங்ககிட்ட நல்லா பேசுறாங்க, முன்னாடி வந்து நீங்க வளர்க்கணும், நீங்க ரொம்ப பணக்கார ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனா அவங்க பின்னாடி வந்து மனசுல என்ன நினைக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியாது. வெளுத்ததெல்லாம் பாலு அப்படின்னு இந்த துலாம் ராசி அன்பர்கள் நினைச்சுக்கிறீங்க. உங்களுக்கு சாதகமான கிரகங்கள் என்ன, சாதகமில்லாத கிரகங்கள் எதுன்னு தெரிஞ்சுக்க போறீங்க. அந்த சாதகமில்லாத கிரகங்கள்ல இருக்கக்கூடிய ராசிகள் கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருந்திருக்கணும். துலாம் ராசி அன்பர்களே, எந்த இடத்துல உங்களுக்கு நெகட்டிவ், யாரெல்லாம் உங்களுக்கு மைனஸா இருக்கு, யாரால நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். துலாம் ராசி அன்பர்களுக்கு முதல்ல கடக ராசியால ஒரு கஷ்டம். அது பிள்ளைகளா இருந்தாலுமே சரி, அப்பா அம்மாவா இருந்தாலுமே சரி, இல்ல மேனேஜரா இருந்தா சரி, நம்ம எதிர்பார்க்கறது ஒரு இன்புட் அவுட்புட்னு சொல்றாங்க பாத்தீங்களா. கரண்ட் எவ்வளவு வருதோ அந்த கரண்ட் கரெக்டா வரணும்ல, அது வராது. அடுத்து கரண்ட் வருமா வராதானே தெரியாது. அப்போ கடகராசி அப்படின்றது துலாம் ராசிக்கு கொஞ்சம் அகேன்ஸ்டா இருக்கும். நிறைய மன நிம்மதி அந்த இடத்துல குறையறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ரொம்ப கட நம்பக்கூடிய ராசியா கூட இந்த கடகம் இருக்கும். உறவு நிலைகள் அப்படிதானங்க இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு கும்பத்தாலையும் மகரத்தாலையும் மனசச்சரவு கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நீங்க கும்பராசிக்கிட்டையும் மகர ராசிக்கிட்டையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு யார் யாரெல்லாம் சிரமம், கும்பம், மகரம், முதலே சொல்லியாச்சு கடகம், இந்த மாதிரி இந்த ராசிகள் கிட்ட நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா தர்ம சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசிக்கு விருச்சிக ராசியால ஒரு தூக்கமே இல்லாத நிலைமை வந்துடும். ரொம்ப விருச்சிக ராசி அன்பர்களை போய் பார்த்துக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். நம்ம சிரிக்கிறதும் அழறதும் சிந்திக்கிறதும் விருச்சிகத்தால அப்படின்ற மாதிரி எல்லாம் கொண்டு வந்துரும். அப்போ யாருதான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க அதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா உங்களுக்கு யாரு சப்போர்ட்டுன்னு பாத்தீங்கன்னா மீன ராசி சப்போர்ட்டா இருப்பாங்க. ஆனா மீன ராசி கிட்ட என்ன ஒரு மைனஸ் இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு யாரு தலைமை, நீயா நானா, அதுல நமக்கு ஒரு போட்டி இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்கு மேஷம், ரிஷபம், மிதுனம், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளா இருக்கு. அதே மாதிரி தனுசு ராசியும் உங்களுக்கு நிறைய யோகத்தை கொடுக்கும். நம்ம சொல் பேச்சு கேட்காத ஒரு ராசி அது எதுன்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அந்த துலாம் ராசியை வந்து ஒரு எதிரி மாதிரி ஆஹ் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். உங்க வீட்டுல கன்னி ராசியா இருக்காங்க அப்படின்னாலும் உங்களுடைய பார்ட்னரா இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலுமே சரி, பயம் கிடையாது. ஆனா நீங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். இதுதான் வந்து இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சிம்மராசி கிட்ட நீங்க கவனமா இருக்கணும். சிம்மராசியை கண்டா சில டைம்ல உங்களுக்கு பிடிக்காம கூட போகும். ஏதோ ஒரு சூழ்நிலையில இப்படி உண்டாகிடுது. இப்படிதான் துலாம் ராசி அன்பர்களுக்கு போய்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில சூரிய பகவான் நீச்சமாயிருக்காரு. சோ சூரியன் நீச்சமா இருக்கிறதால இந்த ரெட்டிப்பு நிலை நல்லதா கெட்டதா மகிழ்ச்சியான நிலை, சூரியன் நீசமா இருக்கிறதால நம்ம என்னதான் வந்து கரெக்டா நம்மளுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாலுமே நமக்கு புகழ் கிடைக்கல. நம்ம பண்ற ஹார்ட் ஒர்க்குக்கு வேற யாருக்கும் வந்து பரிசு கிடைச்சிட்டு போகுது. இன்னைக்கு நம்மள யாராவது பாராட்டுறாங்கன்னா நாளைக்கு அமைதி ஆயிடுறாங்க. புரிஞ்சுக்கவே முடியாது இந்த உலகத்தை. சூரியன் வந்து சில மன உளைச்சலை ஏற்படுத்திடுறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலத்துக்கு தகுந்த மாதிரி மட்டும்தான் இந்த துலாம் ராசி புகழ் பெயர் நீங்க விரும்பணும். இந்த நேரம் கரெக்டா இருந்துக்கா நீங்க விரும்புங்க. தொடர்ந்து அதையே யோசிக்காதீங்க. உங்களுடைய கௌரவம் ஸ்பாயில் ஆகாம இருக்கணும்னா நீங்க விலகி இருக்கணும். சந்திரன் உங்களுக்கு பகை. மனசுல சந்தோஷம் வந்து இருக்கவே இருக்காது துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா எனி டைமும் உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும். என்னதான் காசு பணம் இருந்தா கூட சில பேருக்கு சந்தோஷமே இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு உதவி பண்றதுலயே இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். ஏன்னா யார் வந்து உதவி கேட்டாலுமே பண்ணுவாங்க. ஒரு பாகுபாடு இல்லாம எதிரியை கூட ஃப்ரெண்டா நினைச்சு உதவி பண்ணுவாங்க. ஆனா சந்தோஷமா இருப்பாங்களா கேட்டா இருக்க மாட்டாங்க. நம்ம வந்து மனசு சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்கும். சந்திரன் வந்து நீங்க திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து சந்திர வழிபாடு பண்ணலாம். பௌர்ணமியில சந்திரன் வழிபாடு, இல்லைன்னா திங்களூர் போயிட்டு வரலாம். அடுத்தது அங்காரகன் உங்களுக்கு நட்பு பெற்றிருக்காரு. நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு பூமியோ ஒரு நிலமோ உங்களால வாங்க முடியும். உங்களால மட்டும்தான் பூமி யோகத்தை பெற முடியும். ஒரு வீட்டுல துலாம் ராசிக்காரங்க இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க ஒரு இடம் வாங்கிடுவாங்க. அவங்க வந்து கடன் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்குன்னு ஒரு இடம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கடனே வந்து சக்கரை பொங்கல் மாதிரி தான். அத மாதிரி வந்து கடன் ரொம்ப பிடிக்கும். நிர்பந்தமா கடன் வாங்குறதே வந்து கௌரவத்துக்காக தான். கௌரவத்துக்காக கடன் வாங்குறவங்களே இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். உண்மையா இல்லையான்னு நீங்களே வந்து சொல்லுங்க. புதன் வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர். அவர் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்காரு. நிறைய நல்ல நண்பர்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. நீங்க வந்து பள்ளத்துல கீழே விழும்போது, தடுக்கி விழும்போது, சேத்துல சிக்கிக்கும் பொழுது உங்களை தூக்கி நிறுத்துவாங்க. அந்த அளவுக்கு நல்ல நண்பர்களும் உங்க கூடயும் இருப்பாங்க. சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பொருளாதார வசதிகளை கொடுப்பாரு. ஆனா நித்திய கோடீஸ்வரர்கள் பேலன்ஸ் வந்து இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்பவே வந்து நீங்க மத்தவங்களுக்காகவே ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. பணம் வரும், ஆனா பேலன்ஸ் வந்து நில், இப்படியே தான் இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு உச்சங்க. உடல் வியாதிகளா இருக்கட்டும், ஆயிரம் வியாதி இருந்தா கூட இந்த துலாம் ராசி அன்பர்கள் வெளியே காமிச்சிக்கவே மாட்டீங்க. உங்களை வந்து உங்களுக்காக ஒரு சுய சோதனைகளும் உங்களுக்காக ஒரு சர்வீஸையும் நீங்க பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வந்து உடம்பு வந்து வண்டி வந்து ஆயில் சர்வீஸ் பண்றாங்க பாத்தீங்களா, இத்தனை மாசம் ஓடிடுச்சுன்னா வண்டியை சர்வீஸ் பண்ற மாதிரி நீங்களும் வந்து உங்களுடைய உடம்ப நீங்களும் பாதுகாத்துக்கணும். ஏன்னா வந்து உங்க உடம்ப வந்து இருமல் பிரச்சனை, தடை தலைமுடி கீழே விழுது, இது மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எந்த உள் வியாதி இருந்தாலும் உங்களுக்கு யாரும் ஹெல்ப் பண்ண போறது கிடையாது. உங்களை கடமைக்கு வந்து இதை பண்ணு போன்னு சொல்லலாம். ஆனா உங்களுக்குன்னு யாருமே வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்க தான் வந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கணும், உடம்ப பார்த்துக்கோங்க. ஆண் பெண் இரு பேருமே தான் சொல்றேன். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேது நட்பு. எவ்வளோ பெரிய பகையா இருந்தா கூட சரி, பாவம் இல்ல நம்மளால யாரும் கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளம் இந்த துலாம் ராசி அன்பர்கள். திட்டிடுவீங்க, கண்ணா பின்னான்னு கூட திட்டிடுவீங்க. திட்டிட்டு முதல் மன்னிப்பும் நீங்க தான் போயிட்டு கேக்குறீங்க. திட்டினது என்னன்னா கோவத்தால. அது எதனால வந்தது? ஒரு உண்மையான அன்புனால வந்துருச்சு. ஆனா இது எதிரில் இருக்கவங்க புரிஞ்சுப்பாங்களா கேட்டீங்கன்னா புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுக்கல, அதை பத்தி நீங்க கவலைப்பட மாட்டீங்க. ஆனா மன்னிப்பு கேட்டுருவீங்க. ஏன்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் வந்து நிறைய அடிபட்டு அடிபட்டு மத்தவங்கள ரொம்ப அழகா புரிஞ்சுக்கிட்டவங்களே இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் இல்ல கருங்கல்லா இல்ல உளியா சுத்தியா இது மூணையுமே வச்சுக்கலாம். எல்லாருமே வந்து சொல்லுவாங்க கருங்கல் தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு. ஆனா உளி தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுது. ஏன்னா உளிய வச்சு கருங்கல்ல சுத்தியலால தட்டுறாங்க. முதல்ல வலி வந்து உளிக்கு தான் வருது. அப்போ அந்த உளியால கருங்கல் வந்து அழகாகுது, சிற்பமாகுது. ஆனா அந்த உளிக்கு ஏதாவது ஒரு நல்ல பேர் இருக்குமா? நூறு கருங்கல் வந்து இருக்கட்டும், அதை சிலையா வடிச்சிருப்பாங்க. கருங்கல்லாம் போயிட்டு அழகா ஒரு இடத்துல சிலையா இருக்கும். ஆனா இந்த உளி வந்து சுத்தியலினுடைய வலிய சும்மா தாங்கிக்கிட்டே இருக்கணும் இந்த உளி. அந்த உளியாக இருக்கிறதே இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். நான் கரெக்டா தானேங்க சொல்றேன், நீங்களே சொல்லுங்க. நீங்க இப்படிதான் இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு புண்ணியம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா புண்ணியம் உங்களுக்கு இருக்கு. நீங்க துலாம் ராசியில பிறந்ததே வந்து உங்களுக்கு ஒரு புண்ணியம் அப்படின்னு தான் சொல்லணும்.
பல பேருக்கு வந்து ஏடாகவே இருந்திருக்கீங்க. பல பேருடைய வாழ்க்கைக்கு நீங்க ஒரு பெரிய முன்னுதாரணமா இருந்திருப்பீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க ரெண்டு பேருக்கு வந்து திருமணம் கூட பண்ணி வச்சிருப்பீங்க. ரெண்டு கல்யாணம் நீங்க பண்ணி வச்சிருப்பீங்க. யாருக்காவது ஒரு லிஃப்ட் கொடுத்திருப்பீங்க, யாருக்காவது வேலை வந்து கொடுத்திருப்பீங்க. இன்னொரு குடும்பத்திற்கு கண்டிப்பா விளக்கேத்தி வச்சிருப்பீங்க. இன்னைக்குமே ஒரு ஆறு வயசு பையனா கூட இருக்கட்டும், அவன் கூட பாத்தீங்கன்னா துலாம் ராசியில பிறந்திருந்தானா மத்தவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சக மாணவனுக்கு ஒரு உதவி பண்ணியிருப்பான். அந்த அளவுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள் ரொம்பவே நல்லவங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு யாருமே எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ரொம்ப ஒரு நல்ல மனசுக்காரங்களா இருக்கீங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்கள் நல்ல தெய்வ பலம் கொண்டவர்கள். கிரகங்களின் சப்போர்ட் உங்களுக்கு சூரியன் மட்டும்தான் மைனஸ், அது நம்ம வாங்கி வந்த வரம், கவலைப்பட வேணாம். நம்மளுடைய புகழ் நமக்கு நல்லா தெரியும், நம்ம யாருன்னு நமக்கு நல்லா தெரியும். நமக்கு வந்து மத்தவங்க சர்டிபிகேட் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது இல்லைங்களா? இதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களே, நீங்க வந்து உங்க வாழ்க்கையில நல்லா வாழணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியா எல்லாத்தையுமே நீங்க புரிஞ்சுப்பீங்க. ஆனா மனசை வந்து ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, மனக்குழப்பத்துக்குள்ள போகாதீங்க. எதிர்பார்ப்பை யாரெல்லாம் விட்டுடுறாங்களோ அவங்களுக்கு ஏகாந்த சந்தோஷம் கிடைக்கும். இதுதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்றது. நீங்க முழுமையா கேக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். துலாம் ராசி அன்பர்களே, தயவு செஞ்சு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை விட்டுருங்க. எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கிறவங்க தான் ஏகாந்த சந்தோஷத்துக்கு அதிபதியா இருப்பாங்க. ஏகாந்தம் அப்படின்னா தனி ஒரு சந்தோஷம். இன்னில இருந்து நீங்க யாரையும் எதிர்பார்க்க வேணாம். யார்கிட்ட இருந்து ஏதோ நமக்கு கிடைக்கணும், நம்ம செஞ்சிருக்கோம், நமக்கு அவங்க செய்வாங்களா, வேண்டவே வேண்டாம். நீங்க கொடுக்கறது கொடுக்கறதுக்காக பிறந்தவங்க, மத்தவங்களுக்கு உழைக்கிறதுக்காக பிறந்திருக்கீங்க. உங்களுடைய பலம் கர்மா இல்லாத வாழ்க்கையை இறைவன் உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களுக்கு புண்ணியம் கண்டிப்பா உண்டு. உங்ககிட்ட இருக்க எல்லாருக்குமே உங்களால புண்ணியம் வரும். பாவம் அப்படின்ற வார்த்தை உங்ககிட்ட வராது. இதுவே உங்களுக்கு பிளஸ் தாங்க. தட்சிணாமூர்த்தி விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுங்க, பெரிய மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். வெள்ளை நிறம் அதிகமா யூஸ் பண்ணுங்க. சோகமா இருக்காதீங்க. நிறைய நேரத்துல ஃபீலிங்ஸா இருப்பீங்க. ஃபீலிங்ஸ் வேண்டவே வேண்டாம். இந்த வாழ்க்கையில ஃபீலிங்ஸ்ன்றது நம்மளுடைய நிழல் மாதிரி, அதுல இருந்து வெளியே வர முடியாது. அதே நம்ம கொடையா புடிச்சுட்டு இருக்க கூடாது. அடிக்கடி வந்து ரிலாக்ஸ் ஆகுங்க, முகம் கழுவுங்க, ரொம்ப வந்து பளிச்சுன்னு இருங்க. இப்ப எதுக்காக நான் இப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஃப்ரெண்டா கூட எடுத்துக்கோங்க. உங்களுடைய கவலையெல்லாம் தீரணும் அப்படின்னா இது இருந்தா போதும். உங்க குணத்தை உங்களால மாத்திக்க முடியாது, சரிங்களா? ஆனா நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கிறது நல்லது. மேலும் நீங்க வந்து கவனமா எந்த இடத்துல இருக்கணும், யார்கிட்ட இருக்கணும் அப்படின்றத சொல்லியாச்சு. கண்டிப்பா வந்து இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த விஷயத்தெல்லாம் கடைபிடிங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேருங்க.
மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல்கள்லாம் போட்டிருக்கோம். துலாம் ராசி அன்பர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டா ரொம்பவே நல்லது, எந்த கோவிலுக்கு சென்று வந்தால் நல்லது, பணம் அதிகரிக்க எந்தெந்த விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும், ஆஹ் வாழ்க்கையில இருக்க கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு எந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம், பிரச்சனைகள் தீர்வதற்கு எந்த கோவிலுக்கு போனா உங்களுக்கு சிறப்பா இருக்கும், இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள்லாம் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலன்னா மறக்காம போயிட்டு பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.